ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா அந்த இன்ஸ்டாகிராமுக்குள்ளே போனால் எல்லாம் பணம் தரேன் பணம் தரேன், யாருக்கு உதவி வேணுமோ ஹெல்ப் அது கேளுங்க, நான் தரேன் தரேன்னு சொல்கிறாங்க. பணத்தை கட்டுக்கட்டாக எண்ணுறாங்க, போட்டு விட்றதெல்லாம் காட்டுறாங்க. நானும் இந்த இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துக்கிட்டையும் மெசேஜ் பண்ணி என்னுடைய கஷ்டத்தை சொல்லி கேட்டு கேட்டு பார்த்தேன். ஒருத்தவங்க கூட தரல. அவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கே பணம் போட்டுட்டு அதை ஏன் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் எடுத்து போட்டு நாங்கள் எல்லாம் பார்த்து நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு என்ன இருக்குது சொல்லுங்கள். இது ஒரு பக்கம். இந்த ஒரு ரூபா காயினு ரெண்டு ரூபா காயின் பழைய காயின் வந்து வாங்குகிறோம், இவ்வளோ வருது அவ்வளோ வருதுங்கிறாங்க. அதுக்கு அப்படி தான் எங்கள் வீட்டில் பழைய காயின் இருக்குதுன்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா அதுக்கு டே இது ரிஜிஸ்டர் பண்ணணும், ஆயரூபா கொடுங்க, ஆயிரத்தி எழுநூறுவா கொடுங்க, உங்களுக்கு நாற்பது லட்சம் கிடைக்குங்க. நாற்பது லட்சம் கிடைக்கிறதுக்கு அதுக்கு அவங்க அதிலே ஒரு லட்சம் கூட வாங்கிக்கலாமே, ஏன் ஆயிரத்தி எழுநூறுவா கட்.